வேறு வேறு கடைகளுக்கு ஒவ்வொரு பொருட்களுக்குன்னு சொல்லி போகணும். உண்மைக்குமே வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ எங்களை பேர் போனோன்னு சொன்னால் இதோ இந்த தட்டை விட தான் பருத்தித்துறையில் பேர் போனது நாங்கள். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முறையாக எங்களுக்கு இல்லாமல் வேறு ஆட்களுக்காக ஒரு ஷாப்பிங் கொண்டு போக போகிறோம். என்ன
அதுவும் வச்சு நிறைய நாட்டுக்கு போக போகுது. நான்
நிறைய நாட்டுக்கு இது ஒரு 15 நாடு.
ஒரே நாடு ஏன் 15 சொல்லல, ஒரே நாடு.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு ஷாப்பிங் கொண்டு போக போகிறோம்.
ஷாப்பிங் வீடியோ.
என்ன ஸோ வளமையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷாப்பிங் என்றாலே ஒன்று அணு குடுப்படுக்க போவோம், இல்லாட்டி ஏஞ்சம்மா குடுப்படுக்க போவோம்.
இல்லாட்டி உங்களுக்கு எடுக்க போவோம்.
எனக்கு குடுப்படுக்கணும் ஒரு ஷாப்பிங் போயிருக்கோம்.
அப்போ அப்போ எடுத்து தரையில தானே இந்த சாதனம் உங்களுக்கு தான் எடுத்து தரேன்.
உங்களுக்கு போகிற இடத்துல எடுக்கிறது சரி, அதை விடுவோம்.
ம்.
அப்படி தான் ஷாப்பிங் செய்கிறாங்க. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முறையாக எங்களுக்கு இல்லாமல் வேறு ஆட்களுக்காக ஒரு ஷாப்பிங் கொண்டு போக போகிறோம். என்ன
அதுவும் வச்சு நிறைய நாட்டுக்கு போக போகுது. நான்
நிறைய நாட்டுக்கு இது ஒரு 15 நாடு.
ஒரே நாடு ஏன் 15 சொல்லல, ஒரே நாடு.
ஸோ அதாவது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவங்களுக்காக இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு ஷாப்பிங் கொண்டு போக போகிறோம். ஸோ ஷாப்பிங் போகிறது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து ஒரு கடை அப்படின்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து நார்மலாக வேலைக்கு எடுத்து முடிச்சிடலாம். என்ன இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு கடைகளுக்கு ஒவ்வொரு பொருட்களுக்குன்னு சொல்லி போகணும்.
ம். பல கடை.
உண்மைக்குமே வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ எங்களை நம்பி இவ்வளோ தூரத்தில் இருந்து இத்தனை உறவுகள் அவங்களுடைய சொந்த பந்தங்கள் இருந்தால் கூட ஸோ அவங்கள விட்டுட்டு எங்கள் மூலமாக தங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்கிறோம் இன்றைக்குள்ள அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. என்ன சந்தோஷமாக தெரியல எங்களுக்கு.
ம். கண்டிப்பாக நல்ல சந்தோஷம். அதையும் விட
எனக்கு சந்தோஷமோ இல்லையோ அணுவுக்கு தான் சரியான சந்தோஷம்.
இங்கே அந்த
வலிக்கிறேன்னு சொன்னாதான் தாமதம், வலிக்கிட்டா இப்போ வா வர வேண்டிய தேவையே இல்லை.
டேட்டி தம்பி குட்டியை கொண்டே சாரு அக்காவிட்ட கொடுத்துட்டு விளக்கிட்டு இருந்தாங்க.
இன்றைக்கு வா வர வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் என்ன செய்யறது, ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டி கொண்டு வாரா.
சரி, அப்போ நான் போகிறேன். சரியா?
எங்கே ஒரு வீடு உள்ளே இருக்கு அங்கே.
நீங்கள் நம்பரே இல்லை.
இங்கே பாருங்க, ஆள் வேற வேற இங்கே பொட்டு உள்ள கலர் எல்லாம் மாறுது. வைக்கலாம் அப்படி பொட்டு.
நான் கூட போட்டு ஏன் கடையில் வைக்கணும் விற்கணும் வைக்கிறது தானே. ம்.
இது இப்படி ஒரு வழிபண்ண வலிச்சு விட்டா ஒரே இறங்க முடியும். பிளேட் எடுத்து.
அதுக்கு மொட்டை ஸ்டைல். ஆ.
சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் பருத்துறை டவுனுக்கு முதலாவதாக போவோம். என்ன போய் அங்கே வந்து ஷாப்பிங் என்ன மாதிரி நடக்குன்றதை நீங்களும் பார்த்து கொண்டு வாங்க.
ம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீடெல்லாம் சாத்தி போட்டு வலிக்கிறோமா.
அங்கே அப்படியே வேறுங்க ஏஞ்சம்மா அந்த வெள்ளை ரோசா பூ இருக்கா காட்டிட்டு போவோம். என்ன பாவம் ஏஞ்சம்மா நிறைய நாள் பூ பூத்துருக்கு. அப்போ நான் கேட்டு நான் ஏஞ்சம்மா வந்து இப்போ கொஞ்சம் இதுக்கெல்லாம் போய் மாற்றி வச்சுட்டோம். ஏஞ்சம்மா கேட்டுனா ஏஞ்சம்மா பிச்சு பிள்ளைக்கு நர்சரி போக்க சைடில் குத்தி விட்டுட்டோம் போக நம்ம அது பிக்க வேண்டாமா. அப்படியே காட்டுங்க இந்த பூவை சூம் பண்ணி வெள்ளை ரோஸ் பூத்துட்டு சரிங்க. என்ன வழியாக இருக்கேன்னு
ம் எங்கே பாண்டா 50 பூத்துருக்கேன்.
பார்த்தீங்களா? நல்ல கைதாங்க வா முசல. சரி அப்படி போவோம். நாங்கள் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நிற்க போகிறீங்களா?
ம் போயிட்டு வாங்க ஒன் பாய்.
நாங்கள் ஓடுறோம். பாய். என்ன வாங்க, நாங்கள் மனுஷன் எடுத்துக்கொண்டு போகிறோம். எங்களுக்கு ஹெல்மெட் இருக்குது, போகிறோம். என்ன ஏஞ்சம்மா அப்பா விட்டுட்டு போங்க ஏஞ்சம்மா.
எந்த ஹெல்மெட் எடு,
ஓமா ஓ ஏஞ்சம்மா அப்பா விட்டுட்டு போங்க.
எந்த ஹெல்மெட் எடுக்க.
இங்கே பாருங்க, இங்கே இந்த பூவில் அடுத்த மட்டும் வந்துட்டு இங்கே பாருங்க, அடுத்த மட்டும் வந்துட்டு இந்த பூவில் அடுத்த மட்டும் வந்துட்டு.
ம்
சரி அப்படி வாங்க, நான் எடுக்கட்டும், நீங்கள் எடுக்கட்டும். எங்கள் ரோட்டை பாருங்க என்ன அப்படியே இருக்காரு. என்ன
இந்த எங்களை ஊரில் வந்து ரோட்டு போட்டாச்சு. ஸோ இவ்வளோ காலத்துக்கு பிறகு முதல் முதலாக ரோட்டு போட்டிருக்கிறாக்கு.
நல்ல வழியாக இருக்கு. நிறைய காலத்துக்கு பார்த்தீங்களா என்ன கியூட்டாக இருக்கேன்.
ம்
நானே இப்போ எனக்கு இந்த ரோட்டால் ஓடுறேன்டா நல்ல விருப்பம். இங்கே நேற்று வாங்கி நான் இந்த கீட்டை.
தாங்க நான் ஓடுறேன்.
இல்லை நீங்களாம் ஓட போகிறீங்களா? சும்மா எல்லாம் போட்டு உங்களுக்கு தாரேன். சரி வாங்க.
ஓகே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஷாப்பிங் என்று சொல்லி வலிக்கிட்டு போனாங்க. என்ன திடீரென்று வீட்டை இருக்கிறன்ற மாதிரி நினைப்பீங்க. உண்மைக்குமே வந்து நேற்றைய தினம் ஷாப்பிங் போயிட்டு வர சரியாக லேட் ஆகிட்டுது. ஸோ நாங்கள் வந்து ஷாப்பிங் வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் பார்த்தோம். நாங்கள் என்னவோ தெரியல, நேற்றைய தினம் எத்தனையோ கடை ஏறி ஏறி இறங்கினபடியாக அப்போ ஒரு கடையில் என்று சொல்லி ஷாப்பிங் எடுக்க முடியாமல் போயிட்டுது. ஸோ அதாலே வந்து நாங்கள் ஷாப்பிங் வீடியோ எடுக்காமல், அதாவது வந்து பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டிட்டு வந்துட்டேன். ஸோ அதாவது வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கான பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டிட்டு வந்துட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்லை, அதாவது வந்து 3 நாட்டுக்கு இன்றைய தினம் நான் அனுப்ப போகிறேன். அதாவது வந்து கனடாக்கு, மற்றது சுவிஸுக்கு, மற்றது லண்டனுக்குன்னு சொல்லி 3 நாட்டுக்கு நான் இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே அனுப்ப போகிறேன். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த ஆயுர்வேத மருந்துக்கு தான் என்னிட்ட கேட்டிருந்தவங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்ன பதில் மருந்து மட்டும் பார்சலில் அனுப்ப இல்லாதன்றது என்று சொல்ல, அப்போ அவங்க தங்களுக்கு தேவையான ஒரு சில பொருட்களையும் சொல்லியிருந்தாங்க. இதுகளையும் வேண்டி அனுப்பிவிடுங்க தம்பி என்று சொல்லி கேட்டிருந்தாங்க. உண்மைக்குமே நேற்றைய தினம் ஃபுல்லாக அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மாதிரி அவங்க சொன்ன பொருட்கள் எல்லாமே வேண்டியாச்சு. ஸோ பொருட்கள் எல்லாமே வேண்டினது போக, அதாவது வந்து வேண்டுற பொருட்கள் எல்லாமே நல்லதாக இருக்கணும்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ அதுக்காகவே எத்தனையோ கடை ஏறி இறங்கி இறங்கி, அதாவது வந்து புதுசாக வந்த பொருட்களாக தான் பார்த்து பார்த்து வேண்டினது. ஸோ ஸ்டோக்கில் இருக்கிற பொருட்களாக வேண்டாமல் புதுசாக வந்த பொருட்களாக தான் பார்த்து பார்த்து வேண்டினது. ஸோ அந்த பொருட்கள் எல்லாமே இதில் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா வந்து நான் காட்டுறேன்னு பாருங்கள். அதாவது வந்து இலங்கையிலேருந்து உங்களுக்கு பிடிச்ச பொருட்கள் எது வேண்டதாக இருந்தாலும் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கான அந்த உதவியை நாங்கள் எப்போவுமே செய்து தருவோம். அதே மாதிரி அந்த ஆயுர்வேத மருந்து என்னவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் ஊடாக எனக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் வாய்ஸ் மெசேஜாக போட்டிங்கன்னு சொன்னால் அதை வந்து நான் டாக்டர்கிட்ட காட்டி, ஸோ டாக்டர்கிட்ட இருந்து ஆலோசனையை பெற்று உங்களுக்கு அந்த மருந்தையும் வேண்டி தருவேன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். உண்மைக்குமே வந்து இப்போ ஒவ்வொரு நாட்டை பொறுத்த மாதிரிக்கு தான் பார்சல் அனுப்புகிற கூலி வந்து இருக்குது. அதாவது வந்து இப்போ சுவிஸ்ன்னு சொன்னால் ஒரு ரேட், லண்டன் சொன்னால் ஒரு ரேட், கனடான்னு சொன்னால் ஒரு ரேட். அப்போ அப்படி இருக்கே இப்போ ஒவ்வொரு கிலோவாக அனுப்புகிறேன்னு சொன்னால் எந்த நாட்டுக்காக இருந்தாலும் கூட தான். அதாவது வந்து அந்த 5 கிலோவுக்கு மேலே, 10 கிலோவுக்கு மேலே, 15 கிலோவுக்கு மேலே, அதாவது வந்து கிலோ கூட கூட அனுப்புகிற ரேட் வந்து குறைஞ்சு கொண்டே வரும். அப்போ அதால் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களையும் அதோட கொஞ்சம் எடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்குமேன்னு சொன்னால் ஒரு கிலோக்குன்னு சொன்னால் அவ்வளோ ரேட் வருது யோசிச்சு பாருங்கள். இப்போ அண்டையை கூட நாங்கள் சுவிஸுக்கெல்லாம் அனுப்பியிருந்தாங்க, ஒரு கிலோவுக்கு ஏதோ 10,500 ரூபாய் என்னவோ வந்திருந்தது. இதே பொருள் கிலோ கூட கூட எல்லா அந்த ரேட் வந்து குறைஞ்சு கொண்டிருக்கும். அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் லாபமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்படாத பட்சத்தில் மருந்து தான் தேவைன்னு சொன்னால் காசு கூட கொடுத்து கட்டாயம் எடுக்கத்தான் வேணும். அதில் எந்த ஒரு குற்றமுமே இல்லை. ஓகே, இப்போ நான் வந்து ஒரு கொஞ்சம் பொருட்கள் இருக்குது அங்கே காட்டுறேன். ஸோ உண்மைக்குமே வந்து பருத்தித்துறையில் பேர் போனோன்னு சொன்னால் இதோ இந்த தட்டை வடை தான் பருத்தித்துறையில் பேர் போனது. ஸோ இந்த தட்டை வடையை பாருங்கள், என்ன ஒரு அழகாக இருக்குது. ஸோ எந்த ஒரு உடைவும் இல்லாமல் நல்ல பெருசாக முறுமுறுண்டு. ஸோ அதாவது வந்து இந்த தட்டை வடைக்குன்னு சொல்லி பருத்தித்துறையில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அதாவது வந்து சூர்யா சுவையகம்னு சொல்லி அந்த கடையெல்லாம் தட்டை வடை கூடுதலாக அடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரிக்கு நானும் வந்து இதை அங்கே தான் எடுத்திருந்தேன். பாருங்கள், இதில் வந்து ஒரு கிலோ, ஒரு கிலோன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வேண்டின அளவெல்லாம் மறந்து போச்சு. ஒரு கிலோ, அதாவது வந்து உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு பேக்கெட்டாக 4 பேக்கெட் இருக்குது. இது வந்து 1 கிலோ. ஸோ இதை பார்த்தாலே கூட தெரிஞ்சிருக்கு தட்டை வடை தான் பருத்தித்துறையில் ஃபேமஸ்ன்னு சொல்லி. அதே மாதிரிக்கு வந்து பார்த்தோம்னா மிக்சர் வந்து அல்வா மிக்சர். மற்ற இதில் என்னடா இதை காணையில் மாதிரி நினைப்பீங்க லேபரை. அதாவது வந்து இது அவங்கள்ட்ட அப்போ தான் வந்தது, அவங்க லேபர் கூட இன்னும் அடிக்காமல் வச்சுருந்தது. நாங்கள் போகணுன்னா அவள் வந்து இதை எடுத்து தந்தவா, இதுதான் தம்பி முதல் வந்தது, இது முதல் இதுதான் தம்பி இப்போ வந்தது, இதை கொண்டு போங்கன்னு சொல்லி இதை தந்திருந்தவா. இப்போ உண்மைக்குமே வந்து அந்த அக்கா வந்து நல்லவா. ஸோ எல்லாம் நல்ல பொருட்களையாகவே எடுத்து எடுத்து தந்தா. அதே மாதிரி மிக்சரில் வந்து ஒரு 2 கிலோ ஒன்று நினைக்கிறேன். நான் மிக்சர் 2 கிலோ ஒன்று நினைக்கிறேன். இது அல்வா மிக்சர். 1 2 3 3 4 பேக்கெட். ஸோ அதாவது வந்து ஒரு பேக்கெட் வந்து அரை கிலோ. அப்போ 4 பேக்கெட் வந்து வேண்டினாங்க 2 கிலோவுக்கு. மற்றது வந்து இதுக்குள்ளே வந்து அந்த கச்சான் முத்து, அதுவும் வந்து உரைப்பு கச்சான் முத்து. இதுலேயும் வந்து ஒரு அரை கிலோ வேண்டாங்க போலேக்கு. அரை கிலோ கொஞ்சம் கூட நின்றதாகும். இது வந்து என்னென்னு சொல்கிற அந்த பெரிய பேக்கெட்டுகளில் போட்டு வந்தாவாம் அந்த கச்சான் முத்து வந்து உடைச்ச கையோடைய பழுதாயிரும்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ சின்ன பேக்கெட்டில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி இதுக்குள்ளே வந்து 6 7 பேக்கெட் இருக்குது. ஸோ இது வந்து லாபம் என்ற மாதிரிக்கும் அந்த அக்கா சொல்லியிருந்தா. மற்ற நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல உரைப்பாகவும் இருக்குமென்று சொல்லியிருந்தா. அப்போ இதில் அரை கிலோ பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரிக்கு பகோடாவிலையும் வந்து ஒரு அரை கிலோ பேக்கெட் வந்து வேண்டினாங்க. ஸோ எல்லாமே வந்து உரைப்பான ஐட்டம், மற்றது வந்து டேட்டுகள் இருக்கிற ஐட்டமாக தான் பார்த்து வேண்டினாங்க. ஸோ இப்போ நாங்கள் அனுப்புகிற பார்சல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நாளைக்குள்ளேயே அவங்கள்ட்ட போய் சேருது. அப்படியான ஒரு பாஸ்ட் டெலிவரிலாம் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் வந்து காசு வந்து கொஞ்சம் கூட வருது. மருந்துகள் கட்டாயம் எடுக்கணும்னு சொன்னால் அவங்க எப்படியும் அவசரத்தின் நிமித்தத்தில் எடுப்பாங்க. அதால் நாங்கள் ஒரு கிழமை குள்ளே தான் போகும்படி அனுப்புறது. சில பேருக்கு 3 நாளைக்கும் போய் சேர்ந்துருக்கு, சில பேருக்கு 4 நாளைக்கும் போய் சேர்ந்துருக்கு. ஓகே, அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கு பொரி. நான் நினைக்கிறேன் அவ இந்த கிழங்கு பொரி எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறா போலேக்கு. இந்த கலரை பாருங்கள், இன்னொரு உரைப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க எனக்கு வேர்க்குது. இந்த கிழங்கு பொரியை பார்க்க எனக்கு வேர்க்குது. அப்படியான ஒரு கிழங்கு பொரி. இதுலேயும் வந்து 2 கிலோ சொன்னவங்க. இதில் வந்து எத்தனை பண்ணாங்க நான் பார்ப்போம். 2 3 4 5 6 7 இந்த 8 பேக்கெட் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து கிழங்கு பொரியிலையும் வந்து 2 கிலோ சொல்லியிருந்தவங்க 8 பேக்கெட் வேண்டியிருக்கோம். மற்றது வந்து இதுக்குள்ள என்ன இருக்குது? ஓ, இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசி கருவாடு, மாசி சம்பலும் மாசி கருவாடு அப்படி தான் மாசி சம்பல். ஓ, அதில் வந்து 1 கிலோ போலேக்கோ அரை அரை கிலோ 1 கிலோ போலேக்கு 1 கிலோ மாசி சம்பல் வந்து வேண்டி அனுப்ப சொன்னவங்க. அதுலேயும் வந்து 2 வேண்டி இருக்கோம். ஸோ இங்கே வந்து இதுகள் வேண்டுறதுன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் போனால் சகல ஐட்டமுமே வேண்டலாம். அதே மாதிரி தான் 2 ரிங் முறுக்கு. ஸோ இந்த ரிங் முறுக்கு கூட உரைப்பான ரிங் முறுக்கு தான் வேண்டினது. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணக்கே சொல்லியிருந்தாங்க, ரிங் முறுக்கு வேண்டியக்கில் வந்து ரிங் முறுக்குன்னா நீங்கள் வேண்டுற பொருட்கள் எல்லாமே வந்து உரைப்பாகவே இருக்கட்டும்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து தேடி தேடி உரைப்புன்னு சொல்லி தான் எடுத்த நாங்கள். அப்போ இதில் வந்து பார்க்க எல்லாமே வந்து உரைப்பாக தான் இருக்கும். ஸோ ஒன்றுமே வந்து இனிப்பு ஐட்டம்னு சொல்லி இல்லை. ஆனால் இனி எடுக்க போகிற பொருள் வந்து இனிப்பு ஐட்டம் தான். ஸோ அது என்ன இனிப்பு ஐட்டம்? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பட்டி பெனங்கட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து இந்த பாருங்க, இதில் வந்து 2 வேணாங்கள். அதே மாதிரிக்கு இந்த குட்டான்லேயும் வந்து 2 வேண்டினாங்க. ஸோ வந்து எது டேஸ்ட்டுன்னு சொல்லி கேட்க அக்கா சொல்லியிருந்தா இதுதான் கூடுதலாக வெளிநாட்டுக்கார் வேண்டதுன்னு சொல்லியிருந்தா. ஆனால் எங்களுக்கு இதை பார்க்க ஒரு ஆசையாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் சொன்னோம் சரி ரெண்டுலேயும் கலந்து கொஞ்சம் கொஞ்சம் வைங்கன்னு சொல்லி இதில் 2 இதில் 2 எடுத்துருக்கோம். இது வந்து நல்ல பெனங்கட்டின்னு சொல்லி தந்தவங்க. அதே மாதிரிக்கு பெனாட்டு. உண்மைக்கு வந்து பெனாட்டுன்னு சொன்னால் எனக்கும் சரியான விருப்பம். அது பெனாட்டுக்கு சீசன்னு சொல்லி இருக்குதானே, அந்த சீசனில் வர்ற பெனாட்டு வந்து உண்மைக்கு நல்லா இருக்கும். அந்த நாள் போக்கில் கடைகளில் இருக்கிற பெனாட்டுகள் வந்து டேஸ்ட் வந்து குறைஞ்சிடும். ஸோ அப்படி பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை பெனாட்டு. அதுலேயும் வந்து பெனாட்டில் வந்து ஒரு அந்த என்ன சொல்கிற வரணி பெனாட்டு தான் நல்லமுன்னு சொல்லுவேன். அப்படியான ஒரு வரணி பெனாட்டை தான் எடுத்து வேண்டி வச்சிருக்கோம். இந்த பாருங்க, இதுலேயும் வந்து 1 கிலோன்னு நினைக்கிறேன். 2 3 4 4 பெனோட்டா பெனாட்டு. அதாவது வந்து ஒன்று 250 கிராம் போல இருக்குது. அப்போ 1 கிலோ வேணாங்க 4 பெனாட்டு இருக்குது. அப்போ பெனாட்டுகள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி முதல்ல வைப்போம். ஸோ வச்சு போட்டு இது எந்த நாட்டுக்கு போக போகுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முறுக்கு, இது பனங்கட்டி, மிக்சர், அப்பா வெயிட்டாக தான் கிடக்கு. இந்த மாதிரி கிழங்கு பொரியலே முன்னுக்க போவோம். 2 3 4 5 6. கிழங்கு பொரின்னு அந்த என்னன்னு சொல்லுவாங்க, அந்த கேரம் வந்து எனக்கு இப்போ கூட அடிச்சு கொண்டு நிற்கிது. அப்படி ஒரு கேரமாக தான் இருக்குது கிழங்கு பொரி. இதுக்காக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பின்னாட்டு ஒன்று இருக்கும். ரைட், இது மட்டும் இல்லை, வார மருந்தை விட்டு வந்துட்டு மருந்தை போய் எடுத்துட்டு வா. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேக்கில் மருந்தும் இருக்குது. இந்த 3 பேக்கில் மருந்தும் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பொருட்களுமே வந்து நான் முதல் காட்டின பொருட்கள் அவ்வளோமே வந்து லண்டனுக்கு அனுப்ப போகிறோம். அப்போ லண்டனுக்கு அதோடு சேர்த்து ஒரு சுகர் மருந்து பேக்கும் வந்து அனுப்பணும். ஸோ அவங்க வந்து இதை வந்து பாவிச்சு பார்த்துட்டு சொல்லட்டுமா டாக்டர் வந்து மேலும் மருந்து காரணன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து முந்தா நாள் சுவிஸ் பிரான்ஸில் இருக்கிற அக்கா ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தா. அவாவுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட அந்த சுகர் மருந்து வேண்டி அனுப்பி ஒரு 2.5 கிழமை வரும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நேற்றைக்கு முதல் தினம் கால் பண்ணியிருந்தா.
இரவு நேரம் தான் கால் பண்ணி கதைச்சிருந்தா, கதைக்க சொல்லியிருந்தா. நான் தொடர்ச்சியாக சுகர் மருந்து பாவிச்சு கொண்டு வந்தேன் நான். அப்போ திடீரென்று எனக்கு இன்றைக்கு உடம்பெல்லாம் பதறி கை காலெல்லாம் நடுங்கி வேலை செய்கிற அளவுக்கு தலைச்சுற மாதிரி வந்துட்டுது. அப்போ நான் பயத்தில் மகளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, அப்போ மகளை வர சொல்லி போட்டு சுகரை செக் பண்ணி பார்த்தா சுகர் வந்து அவாக்கு கூட நின்ற சுகர் வந்து லோவுக்கு போயிட்டு, அதாவது வந்து சுகரை வந்து நல்லா குறைச்சிட்டு. அப்போ நல்லா குறைச்ச உடனே டாக்டர் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த மருந்து பாவிச்சு கொண்டு கேட்கல, கை கால் பதறும், நடுக்கம் எல்லாம் வரும், தலையை சுற்று வரும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சுகரை வந்து நல்லா கரைச்சி குடிக்கணும்னு சொல்லியிருந்தது. அப்போ அக்கா நினச்சா, ஸோ மருந்து பாவிச்சு கொண்டு வந்த நான் ஏன் திடீரென்று இப்படி இப்போ கை கால் பதறுது, சில எவ்வளோ ஒத்து வேலையில் கொண்டு போட்டு சுகரை செக் பண்ணி பார்த்தாவாம் அக்காவுக்கு வந்து சுகர் வந்து நல்ல கண்ட்ரோலுக்கு, அதாவது வந்து குறைஞ்சிட்டான். அப்போ அவாவுக்கு வந்து சரியான சந்தோஷம். அப்போ சொல்லியிருந்தா, உண்மைக்கும் வந்து நான் இவ்வளோ மருந்து பாவிச்சிட்டேன் தம்பி, எனக்கு இப்படி குறையல, ஆனால் அந்த மருந்தில் வந்து அவ்வளோ தூரம் குறைஞ்சிட்டு ரொம்ப நன்றி அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா. உண்மைக்குமே வந்து அவாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சோ இல்லையோ, அதே மாதிரி எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் தெரியா, நான் வேண்டி அனுப்பின மருந்து தானே. அப்போ ஒரு பயத்தோடான் வேண்டி அனுப்புகிறோம் நாங்கள் மருந்து. ஆனால் இப்படி அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லிக்க எனக்கு வந்து சரியான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, அப்போ இது வந்து லண்டனுக்கு போகக்கூடிய இது வந்து மருந்து. இதில் வந்து ஒன்றை வைப்போம். ஸோ இவ்வளோ பொருட்களுமே வந்து லண்டனுக்கு போக வேண்டிய பொருட்கள். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து கொஞ்சம் உடுப்பு இருக்குது. அதாவது வந்து ஒரு 5 வயசு பிள்ளைக்கு ஏற்ற மாதிரிக்கான ஒரு கொஞ்சம் ஷோர்ட்ஸுகள், அதாவது வந்து 5 சோடி உடுப்பு இருக்குது. ஷோர்ட்ஸும் ஷர்ட்டும் சொல்லி ஷர்ட்டை காணையில் ஷர்ட்டு அங்கே உள்ளுக்க வச்சுட்டேன்னு போல இருக்குது. அப்போ ஷோர்ட்ஸுகளாம் இருக்குது. இதுக்கும் மற்றது வந்து இந்த மருந்து, அதாவது வந்து மூட்டு வாதத்துக்குரிய மருந்து, இதுவும் வந்து வேண்டி அனுப்புகிறோம். அதாவது வந்து அவங்க மருந்துக்கு தான் முதல் சொன்னவங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தான் மருந்து மட்டும் அனுப்பிடலான்னு சொல்ல. அப்போ அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் உடுப்பும் வேண்டி அனுப்ப சொல்லி இந்த இதில் வந்து 5 சோடி உடுப்பும் வேண்டி வச்சுருக்கோம். இது இவ்வளோ எங்கே போகுது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இவ்வளோ வந்து லண்டன் கனடாவுக்கு போகுது. அதுவும் வந்து எங்களுடைய அந்த என்ன பேருன்னு சொன்னால் அவாக்கு லண்டன் மோனாக்கு அந்த எங்களுக்கு அடிக்கடி பார்சல் அனுப்பிடுவா. ஷாரோக்கா கூட பார்சல் அனுப்பியிருந்தவா போன டைமில். மோனா குக்கன்னு சொல்லி அவங்க தான் அனுப்பி, கனடா மோனா குக்கன்னு சொல்லி அவங்களுக்கு இந்த பார்சல் வந்து அனுப்ப போகிறோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு அக்காவுக்கு வந்து அவங்களும் வந்து எங்கே இருக்காங்க, மற்றது வந்து இது சுவிஸில் இருக்கிற அக்காவுக்கும் வந்து மருந்தொண்டு வேண்டி அனுப்புகிறோம். அதுவும் வந்து சுவர் மருந்து. இது சுவர் மருந்தோட வந்து ஒரு பொருள் அனுப்பணுன்றதுக்காக, ஐயோ விழுந்து போட்டு அனுப்பணுன்றதுக்காக, அதாவது வந்து அணு திரிச்ச தூளில் வந்து கொஞ்சம் அனுப்பிவிட சொன்னவா சாம்பிள். உங்களுக்கு எங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலும் அணுவிட்ட கொடுத்து தூள் திரிப்போம்னு சொல்லியிருந்தவா. அதால் வந்து இதுக்கும் கொஞ்சம் தூளும் வந்து அனுப்ப போகிறோம். உண்மைக்குமே வந்து ரேட்டுகள் வந்து வித்தியாசப்படும். இப்போ ஒவ்வொரு நாட்டுக்குன்னு சொல்லிக்க வித்தியாசப்படும். அப்போ எனக்கும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுறான். அப்போ ஒரு சில நாட்டின் ரேட் சொன்னவேல், அப்போ மற்ற நாட்டின் ரேட் எனக்கு தெரியாது. அதையும் வந்து டே கேட்டு உங்களுக்கு கட்டாயம் வந்து சொல்லுவேன். ஓகே, இப்போ வாங்க எல்லாத்தையும் கொண்டு அனுப்பி போட்டு வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வழியாக பார்சல் எல்லாமே வந்து அனுப்பிட்டு வந்தாச்சு. ஸோ அனுப்பிட்டு வர்ற வழியில் அப்படியே தலைமுடியையும் லைட்டாக வெட்டி கொண்டு வந்தேன்னா. ஸோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து மாமாவுடைய பிறந்த நாள். அப்போ எங்களை வீட்டை தான் கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ வழியில் சத்தங்க கேட்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ எல்லாருமே வந்து வந்து நிற்கிறாங்க. அப்போ அதற்காக தான் உடுப்பு சேஞ்ச் பண்ணி போட்டு நிற்கிறோம். ஓகே, அப்போ 3 நாட்டுக்கும் வந்து பார்சல் அனுப்பியாச்சு. அதாவது வந்து 3 நாட்டுக்கும் பார்சல் அனுப்பின பில் வந்து இது வந்துட்டு இருக்குது. ஸோ எந்தெந்த நாட்டுக்கு என்னென்ன மாதிரின்னு நான் சொல்கிறேன். இது வந்து எங்கே அனுப்பினாங்க? இது வந்து லண்டனுக்கு அனுப்பினாங்க. லண்டனுக்கு வந்து 2 கிலோ அனுப்பினாங்க. அப்போ 2 கிலோ அனுப்பினதில் 9,500 ரூபா வந்துச்சு. ஸோ 2 கிலோவுக்கு வந்து 9,500 ரூபா வந்துச்சு. இது வந்து லண்டனுக்கு. ஸோ லண்டன் வந்து பெரிய நாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் லண்டனுக்கு வந்து பார்சல் அனுப்புகிற ரேட் வந்து கொஞ்சம் குறைவு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சுவிஸுக்கு வந்து 11 கிலோவாக நாங்கள் அனுப்பியிருந்தாங்க. அப்போ 11 கிலோவுக்கும் வந்து 39,700 ரூபா வந்திருக்குது. ஸோ இது வந்து சுவிஸுக்கு போக போகுது. உண்மைக்கும் வந்து எல்லா நாட்டையும் விட அந்த சுவிஸுக்கு பார்சல் அனுப்பிக்க வந்து ரேட் வந்து கூடத்தான். ஸோ அன்றைக்கு நான் வந்து 2 கிலோவோ 3 கிலோ தெரியல, 2 கிலோ அனுப்பினா போலேது 11,000க்கு மேலே வந்துருந்துச்சு. இப்போ வந்து 11 கிலோ அனுப்புகிறேன். 11 கிலோ அனுப்பிக்க கொஞ்சம் ரேட் வித்தியாசம். அதாவது வந்து கிலோ கூட கூட ரேட் குறையும் என்று சொல்லுவாங்க. அப்படி தான் நடக்குது. இது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கனடாக்கு 2 கிலோ தான் அனுப்பினான். அப்போ கனடாக்கு வந்து 2 கிலோவுக்கு வந்து 11,500 ரூபா வந்துச்சு. இந்த பாருங்க, 11,500 ரூபா வந்துச்சு. 11,500 ரூபா வந்துச்சு. அப்போ இது வந்து 2 கிலோவுக்கு. ஸோ பாருங்கள், லண்டனுக்கு 9,500, கனடாவுக்கு 11,500, சுவிஸுக்கு தான் ரேட் வந்து கூட. ஸோ என்னன்ற விளக்கம் எனக்கு தெரியல. அப்போ நான் கேட்டிருந்தேன், நான் என்ன பெரிய நாடுகளுக்கு எல்லாம் ரேட் குறைவாக கிடக்கு, சுவிஸுக்கு மட்டும் கூடவா இருக்குன்னு சொல்லி கேட்க அதை சொல்லிச்சுன்னா ஒரு ஒரு இடத்தை பொறுத்து தானாம். இப்போ தாங்கள் என்ன செய்யற மாதிரி சொல்லியிருந்தேன்னா உண்மைக்குமே வந்து எனக்கும் அதை பற்றி பெருசாக விளக்கம் ஒன்றும் தெரியல. இருந்தாலும் வந்து 3 பார்சலையும் வந்து நல்ல வடிவாக அனுப்பியாச்சு. ஸோ அது வந்து அதாவது வந்து டிஹெச்எல்ல வந்து அனுப்பினாங்க. ஒரு கிழமைக்குள்ளே போய் சேருமாம், ஒரு கிழமைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிழமை நாள் 5 நாளைக்கே போய் சேர்ந்துடும். சனி ஞாயிறு வந்தால் அதுக்குள்ளே போகாது. சனி ஞாயிறு கழித்து திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி அப்படின்னு சொல்லி அந்த கிழமை நாளுக்குள்ளே போவோம்னு சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து மூண்டையும் வந்து நல்ல வடிவாக பேக் பண்ணி எந்த ஒரு குறையுமே இல்லாமல் பார்சல் அனுப்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு தான் இந்த பார்சல் வந்து நான் அனுப்பியிருந்தேன். ஸோ நான் அவங்களுக்கு ஹோல்லையும் வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வாய்ஸ் மெசேஜும் போட்டிருந்தேன். அதாவது வந்து நாங்கள் வீடியோ பார்சல் அனுப்புறதுக்கு முதலே வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் பார்சல் எல்லாத்தையுமே அனுப்பினாங்க. அப்போ அந்த வீடியோ பார்க்கல உங்களுக்கு தெரியும் இந்த இவ்வளோ பொருட்கள் நாங்கள் அனுப்பினாங்கன்னு சொல்லி தெரியும். அப்போ தச்சு தவறியும் கூட பொருட்கள் எதுவும் அந்த பார்சலுக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் எனக்கு உடனே அறிய தந்தீங்கன்னு சொன்னால் அதை பற்றி நான் போய் கேட்பேன். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் அனுப்பின பார்சலுக்கு ஒரு பொருட்களுமே வந்து அப்படி குறையலை. அதாவது வந்து எலக்ட்ரிக்கல் பொருட்கள் மட்டும்தான். அதாவது வந்து ஒரே ஒரு டைம் வந்து நாங்கள் அந்த மணிக்கூடு வண்டி அனுப்பிக்க அது வந்து மிஸ் ஆயினது. அது வந்து எலக்ட்ரிக்கல் பொருள் வந்து அனுப்பிடலான்றது அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகே, அப்போ சந்தோஷம், எல்லாமே வந்து அனுப்பியாச்சு. ஸோ உங்களுக்குமே வந்து அதாவது வந்து இந்த வீடியோ பார்க்குற இன்னும் சில உறவுகளுக்கு உண்மைக்குமே வந்து அந்த மருந்து எடுத்து அனுப்பணும்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வந்து என்னோட தொடர்பு கொள்ளலாம். உண்மைக்குமே வந்து அந்த மருந்து வந்து நல்ல ஒரு பலனை தந்து கொண்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து கட்டாயம் இல்லை. ஸோ உங்களுக்கு கேட்குறதுக்கு ஒரு கூச்சமாக இருக்கலாம். ஸோ உங்கள் வேலையோடு இருப்பாங்க, அவங்கள நாங்கள் என்னென்று சொந்தமாக பந்தமாக கோல் பண்ணி கேட்குறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு அச்சத்தில் இருக்கலாம். ஸோ எந்த ஒரு அச்சமும் நீங்கள் கொள்ள தேவையில்லை. எப்போ வேணுமானாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான மருந்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். அப்படியே இந்த வீடியோ நாங்கள் முடித்து போட்டு எனக்கு கேக் வெட்டுறதுக்கு போகிறோம். ஓகே, அப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.